எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வாரின் 10ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி நாம் தமிழர் கட்சி சார்பில் கும்பகோணத்தில் நினைவேந்தலும் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நம்மாழ்வாரின் 10ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று. இதனை ஒட்டி நாம் தமிழர் கட்சி சார்பில் kumbakonam பழைய மீன் சந்தை அருகே அவரது திருவுருவ படத்திற்கு மலர்கள் தூவி புகழஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து நம்மாழ்வாரின் நினைவாக மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. குடந்தை தெற்கு தொகுதி செயலாளர் ராஜராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ஹுமாயூன் கபீர், மணி செந்தில், மாவட்ட தலைவர் அசோக், மாவட்ட செயலாளர் ஆனந்த், மாவட்ட பொருளாளர் அருண்குமார், மாவட்ட முன்னாள் செயலாளர் சுவாமிநாதன், வடக்கு நடுவன் தொகுதி செயலாளர்கள் சுந்தர்ராஜன், கார்த்திகேயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.